இப்போ comes the real thug. இவர் தகுக்கெல்லாம் தகு. ஒரு மனுஷன் ஒரு விஷயத்துல சுப்பீரியரா இருப்பாங்க, ஒரு துறையில சுப்பீரியரா இருப்பாங்க. ஆனா இவர் எல்லா துறையிலுமே சுப்ரீமா இருக்காரு. நம்ம சினிமால இருக்கிற ஒட்டுமொத்த சினிமாவும் இவரை வந்து அஹ், கொண்டாடுற ஒரு மாபெரும் கலைஞன், நம்மளுடைய வெண்வெளி நாயகன் Kamal Haasan sir. Most welcome O G Kamal Haasan sir. Welcome sir.
உயிரே உறவே. இதை மட்டும் தமிழ்ல சொல்லிடுறேன், இதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண அவ்வளவு நல்லா இருக்காது. இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இப்பொழுது பேசுகிறேன். இல்லைங்க, இது பாலிடிக்ஸ் எல்லாம் இல்லை, இது தமிழனின் யதார்த்தம். அதனால அதை பத்தி பேச நம்பி. And from times of law we've been respected for the host that we bear. விருந்தோம்பல் தமிழனுக்கு பழக்கம், கைப்பழக்கம். அது ரெண்டாயிரம் வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. So many of my journalist friends have flown from various states of this country to be with us. It's a rare opportunity for me, sir, above you, to spend time with you. We have not met very often in recent years. And this talk of pan-Indian movie, we always wanted to make movies for India. Any movie becomes a pan-Indian movie, which is a good movie. So according to me, Saving Private Ryan is our movie. It doesn't matter what language it speaks in. And years before, when I was forty, forty-five, I don't remember the years, though it hurts sometimes when people like uh, Abirami says, நான் பதினோரு வயசுல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கேன். பக்கத்துல த்ரிஷா உட்கார்ந்துருக்காங்க, அதுக்காக ஒரு மரியாதை, அந்த நம்பர் சொல்லாம இருந்திருக்கலாம்ல. பரவாயில்ல, போயிட்டு போகுது. அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன் நான். அதனால இப்போ அதை பத்தி கவலைப்பட்டு இருக்க முடியாது.
But let me tell you, nothing has changed between Mani sir and me. When we met, whatever we spoke of, parked motorcycles in Eldams Road, we used to sit on them and talk of those things. We have done about twenty-five percent of what we spoke of. அது ஒண்ணு நாயகன், இன்னொன்னு இது. We have a long way to go because we didn't get to realize all our dreams in any film. I'm sure that will be the case in the future films that we do. We dream so big and then we constrict it to fit our market and our budget. So certain ideas we have to bow before the public. And uh, let me tell you, the reason we didn't get together all this time, the mistake is with us. The reason why we are together now is because of you. ஏன்னா எங்களுடைய வியாபார உலகத்துல இந்த பேர் போட்டா நல்லா இருக்குமான்னு உடனே நோட்புக் எடுத்து கணக்கு பார்ப்பாங்க. அந்த கணக்கு சில சமயம் சரியா வரலாம், சில சமயம் சரியா வராம போகலாம். ஆனா மக்கள் கிட்ட இருந்து ஒரு தீர்ப்பு வந்துட்டா அதுக்கு தலை வணங்கிடுவாங்க எக்ஸிபிட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும். புது நட்சத்திரங்கள் உருவாவது அப்படித்தானே. கணக்கை பார்ப்பாங்க, இது யாரு அது இருந்தாலும் திடீர்னு வந்து அப்படித்தானே எஸ்டிஆர்லாம் வந்து கலக்கியிருப்பாரு. அவங்க அப்பா நானும் ரஜினியும் பார்த்துருக்கேன். நம்ம போஸ்டர் இருந்த இடத்துல இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் நான் நானும் நம்ம போஸ்டர் வச்சிருந்த இடத்துல இந்த ஆளு ஒரு வருஷம் தான் ஆச்சு இவர் வந்து போஸ்டர் வச்சுட்டாங்க அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு காரணம் இவங்க தான். ஸோ இப்ப நாங்க படம் பண்றதுக்கு பண்ணிடலாம் சார், கரெக்ட், நல்ல ஐடியான்னு சொல்றதுக்கு காரணம் நீங்க தான். இத்தனை வருஷம் எங்க ரெண்டு பேரையும் ரெண்டு தோல்ல வச்சுட்டு இருந்திருக்கீங்க நீங்க, அது தெரியல எங்களுக்கு. ஸோ சாரி மட்டும் சொல்லலாம். இந்த படம் எங்களுடைய offering, peace offering, and the fault lies with us. பண்ணியிருக்கலாம், இன்னும் நல்லா இன்னும் நல்லான்னு பண்ணாமலே இருந்துட்டோங்கிறது தான் எங்களுடைய தவறு. So if this is a stage for celebration, let's not make it a stage for an apology. <laughs> So I'm very happy, and I very rarely that is does these things happen in a whole career like mine, when you're happy and you're thinking only about the film. That happens when your team is like that. இவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், அது ஒரு கோவத்துல வச்சது தான், ஆனா இங்க சொல்லலாம். வெறும் மணிரத்னம் இல்லைங்க, அவர் அஞ்சரை மணி ரத்னம். அங்க வந்து உட்காந்துருவாரு காலைல அஞ்சரை மணிக்கு. அதனால அவருக்கு இந்த படத்துல இருந்து எனக்கு பட்டம்லாம் கொடுப்பாங்க, அவருக்கு நான் கொடுத்த பட்டம் இது அஞ்சரை மணி ரத்னம்னு. அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்துல பண்ணா எல்லாம் சரியா வரும்னு. அவருக்கு டெய்லி ஷூட்டிங் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் தான். அது வந்து என்னை விட ஜாஸ்தி ரவி கேட்க தெரியும். ஏன்னா நான் அஞ்சே முக்காலுக்கு வந்தா போதும்னா அவர் மூணே முக்காலுக்கு போகணும்.
ஸோ அதனால தான் அவர் ரகசியமாக சாரி சொல்லிக்கிட்டாரு. அதை நான் போட்டு உடைச்சிட்டேன் உங்களுக்கு. நிஜமாவே அது நாயகன் காலத்திலேருந்து தொடரும் ஒரு பழக்கம் அவருக்கு. ஆறு மணி ஷூட்டிங்க்கு அஞ்சு மணிக்கு வந்துடுவார். இது அதை பற்றியே நைட்டெல்லாம் நினச்சிருந்தா தான் அப்படி எந்திரிச்சு வர முடியும், அலாரம் இல்லாமல்.
പ്രോഗ്രാം നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്.
ஸ்பாட்லையும் அவர்கிட்ட சினிமா பற்றி பேசினா அரட்டை அடிக்க முடியுமே தவிர பாக்கி நேரத்தில் அவர் இந்த பக்கம் போய் அங்கே பார்த்துட்டு இருப்பாரு.
ചിലപ്പോൾ കമലഹാസൻ ആ
எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பாலச்சந்திர சார் ஞாபகம் வரும்.
വേണ്ടി വരില്ല.
அவருக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய காம்ப்ளிமெண்ட்னு.
ഇവിടെ കമലഹാസനെ സംസാരിക്കാനുണ്ടായിരുന്നു.
ஏன்னா அவர் மனசுக்குள்ள அரங்கம் அதிர்ந்திருக்கும் அப்ளாஸ். இந்த அரங்கத்துக்கு அது புரியாது, because it's an inside respect நாங்கள் வச்சிருக்கிறது.
ആ ആ പിന്നെ അതറിയില്ല. ഇതിന് നേരിട്ട് ഫുഡായിരിക്കും.
ஸோ இதுல ரவி கே சந்திரனுக்கு எப்போ நான் கை கழுகிட்டேன்.
അവർ നേരിട്ട് ഫുഡ് ഉണ്ടുണ്ട്.
Fantastic work he has done.
Programme അവരെന്തായാലും.
இதுல என்ன பதட்டம் எனக்குன்னா, மற்றவங்களுக்கெல்லாம் என்ன மொழியில பேசணும், what language I should speak would have been the problem. For me, I have seen the film. Three of us have seen the whole film. So we'll have to talk carefully because in our exuberance, we shouldn't be telling you the whole story. So I'm trying to remember what not to say. As far as uh, uh, Simbu is con- concerned, it's a connection between his father, me, <laughs> and Simbu. அவருக்கு இவங்க இவர் எப்படி பழகுவாரோ எங்கிட்ட, ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன். அவங்க அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம். ஏதாவது எனக்கு ஒண்ணுன்னா வந்து என் சட்டையை நனைச்சிட்டு போயிடுவாரு. நிஜமாவே நெஞ்சில சாஞ்சு அழுதுருவாரு எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா. ஸோ அது ஒரு ஜென்ரேஷன். இவர் எப்படி இருப்பாரோ அப்படின்னா பாசத்துல இவர் வந்து அவர் எட்டு அடின்னா இவர் பதினாறு அடி பண்ணியிருக்காரு. அதுல ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம், இந்த டைலாக் படத்துலயும் இருக்கு. அவரை பார்த்து நான் சொல்ற மாதிரி நான் நினைச்சிட்டது என் பர்சனல் லைஃப், அது கேரக்டர் பேசிச்சுன்னா கூட எனக்கு அந்த மாதிரி நட்பெல்லாம் இந்த திரைத்துறையில், பொறாமையும் போட்டியும் நிறைந்த இந்த திரைத்துறையில் இப்படியெல்லாம் நட்பு கிடைக்கிறது கஷ்டம். இருக்கிற டயலாக ஏன் சொன்னேங்கிற மாதிரி பார்க்குறாரு அவரு. பட் இல்லாத டயலாக வேணா சொல்றேன். இப்ப நான் இந்த ரெண்டு ஹீரோயின் இந்த படத்துல ஒரு வாட்டி கூட என்னை பார்த்து I love you சொல்லவே இல்லை. ஆனா இல்ல ஆனா டெய்லி காலத்தால ஷூட்டிங்க்கு வரும்போது காலையிலயோ நைட் ஷூட்டிங்கோ எதுவாக இருந்தாலும் என்னை பார்த்து I love you சொன்ன ஒரே ஆள் வந்து ஜோஜு தான். எங்க பார்த்தாலும் I love you sir good மார்னிங்லாம் சொல்ல மாட்டாரு. First I love you sir தான் சொல்லுவார். ஸோ அதனால கொஞ்சம் மனசு தேத்திக்கிட்டேன் நான். போனா போகுது, அட்லீஸ்ட் நம்ம ஆள் இருக்காரு நம்ம சொல்லுவாங்க.
இப்ப அசோக் செல்வன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, என்னுடைய ஆரம்ப காலங்கள்லாம் ஞாபகம் வந்தது. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருப்பாங்க, பாலச்சந்திரன் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு விஷயம், அந்த டயலாக்கு முன்னாடி எப்ப எச்சி முழுங்கிறது எப்ப முழுங்காம இருக்கிறதுன்னு ஒரு டவுட் வரும். அதுலேருந்து ஆரம்பிக்கும் என் டவுட்டு. அதெல்லாம் இல்லாம இருந்திருக்கலாம் அவருக்கு, பட் நாங்க பார்க்கல. He was very confident um, and I knew that அது வேற இது வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா நடிங்க. அதனால அதனால மலைக்க கூடாது, அது நடிகர்கள் பெயர் சொல்லக்கூடாது. ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகரை, புதுசா வந்த நடிகரை வாழ்த்திருக்காரு, பயப்படாம நல்லா நடிங்க. அதுக்கு அந்த புது நடிகர் சொன்னாராம், நீங்களும் சார் சின்ன பையன் தானேன்னு கேர்லெஸ்ஸா இருந்துடாதீங்க, நல்லா நடிங்க அப்படின்னாராம். இது யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கேன், பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அப்படி பட்டவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி இது. And I was very happy. எனக்கு ஒரு கோ எந்தூசியாஸ்ட் பார்த்தா நான் வந்து புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சு பார்த்துருக்கேன்னு அப்படியே ஃபோனில் தேடிட்டு இருப்பேன். அதில் ஃபாலோடு பை ஏஆர் ரஹ்மான் இருக்கும். நான் பார்க்குற ஏரியாலாம் இவர் பார்க்குறாரா, இல்லை இவர் பார்க்குற ஏரியாலாம் நான் தேடிட்டு இருக்கேன் என்னன்னு எனக்கு ஒரு டவுட் வரும். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது, நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் லாஸ் ஏஞ்சலஸில். When we met there, we didn't go ஒரு cinema together. We saw a cinema, Oppenheimer, and then we went to the cinema museum. What is important for us, you will understand. For us, it's only what we do. And Rahman is a great example, like Mani. அவர் அதை தவிர வேற ஒன்றும் பேச மாட்டாங்க, வீண் அரட்டை கிடையாது. ஸோ கொஞ்சம் ஹியூமர் கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த ஹியூமருக்காக வே வேண்டாத வார்த்தையெல்லாம் விட்டுருவோம், அது விட மாட்டாங்க ரெண்டு பேரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் எல்லாரும் சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது, நான் இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது கொஞ்சம் கம்மியாக பேசணுங்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேனே தவிர பாருங்க, அது ஒன்றும் வேலைக்கு ஆகல, நினைக்கிறதோட இருக்குது. இதுல I have got distributors who will stand by us, who stood by us before. That's very important for a film. Some people are so caught up in their own fame, glory and fear that they forget this is the most democratic art ever.
And um, we are glad to be part of it. There are people here, these are only head of the department. There are people working under them. There are great talents. Some of them are tomorrow's talents, if not today. நாங்கள் ஒருவேளை இடைஞ்சலா குறுக்க நிற்கிறோமோ என்னமோ. If a good talent comes, all of us will be glad to welcome and part ways and let that man walk across. That is going to be future cinema. Cinema is going to get more and more and more democratic.
Facts record Facts അല്ല record.
Yes, there will be critics, but it's moving forward slowly. Nevertheless, எங்களுக்கு தெரியும், we understand what slow means. We are able to do what we spoke about forty-five years back only now. And I'm very happy that this film, of course, we have spoken of so many films, we have done films together, but I am proud to announce this film, Mister Mani Ratnam, after speaking for so many years with me, has done the first movie in Rajkamal. எனக்கு அது பெரிய விஷயம். இது to facilitate this to happen, Chandrahasan has been trying, but Mister Mahendran has pulled it off. So I'm, I, I should thank Mahendran. நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தால் முன்னும் பின்னும் பேசிக்கிட்டே இருப்போம், செய்ய மாட்டோம். இவர் நடத்தி காட்டிட்டாரு. முப்பத்தாறு வருஷம் சான்று நாங்கள் பேசிக்கிட்டே இருந்திருக்கோம், ஒன்றும் பண்ணலைங்கிறதுக்கு. And the whole unit, the team, அவரை வந்து அண்ணனா அப்பாவா பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. That is the only way cinema will work. Only with love will the child called cinema flourish. The child in cinema தான் எனக்கு என் ஞாபகமும் எஸ்டிஆர் ஞாபகமும் வந்துருச்சு. நாங்கெல்லாம் வந்து படித்ததே சினிமாவில் தான். அதுக்கப்புறம் எங்கே டைம் இருந்தது இந்த மாதிரி மொழிகள் கற்றுக்கிறதுக்கோ, இங்கிலீஷில் பேசுறதுக்கோ, இல்லை ஒன்று ஒன்றும் ரெண்டுன்னு கணக்கு போடுறதுக்கோ எங்கே டைம் இருந்ததுன்னு எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. We grew up in cinema. என்னை விட ஜாஸ்தி என்னை யாரும் அடிச்சு கிடிச்சு வற்புறுத்தது, அவங்க அப்பா மிதிச்சிருவார் அவரை சரியா படலன்னா. அப்படி ஒரு கடுமையான வாத்தியார். அது எங்க அப்பா பண்ணலையே தவிர அதுக்கப்புறம் பாலச்சந்திரன் சார் பண்ணார் நிறைய. அதுக்கு அதுக்கு என்ன என்ன இப்படி சொல்றீங்க, காலை பிடிச்சு திருவாரா அப்படின்னா, திருவார் சார், எனக்கு திருவாரு, மற்றவங்களை விட்டுருவாரு. But that is all done with love. I understand that. இன்னைக்கு அவர் பேரை எடுக்கிறேன் பாருங்க, that is the truth I'm talking.
அதனால இந்த மேடையில ஏதோ மேடை அலங்காரத்துக்காக நான் பேசல. I'm really happy. And இதை பண்ணிட்டு அந்த படம் நல்லா ஓடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற டவுட் எல்லாம் சொல்லாதீங்க. இது ஓடும், எவ்வளவு நல்லா இருக்குங்கிறது தான் பார்க்கணும். அது என்ன அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு தெரியாதா? நாங்க பெரிய ஃபேன்ஸ் சினிமாக்கு. எங்களை விட தெரியுமா வியாபாரம் மட்டுமே பண்றவங்களுக்கு? நாங்க சினிமா பார்க்கறவங்க. இப்ப நான் வெளிநாடு போயிட்டு வந்தேன்னா சினிமா பத்தி தான் பேசிட்டு இருப்பேன். எனக்கு அது வியாபாரமும் கூட, என் வாழ்க்கை அது. அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு இங்க. That is why this film will be good, this film will be better, and that's why we are in a hurry to thank you for what you're going to do to this film. Because we did this with a lot of love for discerning audience like you. Definitely, when we make something and we are not too sure, will they like it? Will they think that it will be like what we have done before? These have been our discussion always. And we've been, and Mister Mani Ratnam, after he finishes the film, can be like வேற யாரோ டைரக்ட் பண்ண படத்தை இவர் கமெண்ட் அடிக்கிற மாதிரியே அடிப்பாரு. ஆச்சரியமா இருக்கும். அந்த சுதந்திரத்தை நமக்கும் கொடுப்பாரு. இது எப்படி இருக்குன்னு கேட்பாரு. சொன்னதை வந்து அப்படி சும்மா கேட்டுட்டு போக மாட்டாரு. Seriously you will think what is right. Next day வந்து அதுக்கு பதில் சொல்லுவாரு. அதனால இந்த சினிமா வந்து நல்லா தான் ரசிக்கப்படும். எவ்வளவு நல்லாங்கிறத வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லுவாங்க எங்களுக்கு. But we are very sure as fans, it will definitely entice people like us who love cinema. And that's why we made this film. And என்னென்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் இருக்கும், ஆனா வேற மாதிரி போறது. அந்த படத்தை இவரை மாதிரி இருக்கிற ஆளுக்கு strength in his hands. That's what Rajkamal is doing. That's what I beseech all my good producers. An earnest, honest director like him. He is not the only one. There are people, but he is the one marched ahead with his lungs and lived to tell the story. So please understand, இது என்னமோ யார் யாரையும் நான் திட்டல. We have to make certain adjustments and things are going to happen. The tools are getting sharper and sharper. I am learning every day and unlearning every day. The difficult part is the unlearning part.
And uh, it, it was great time. I enjoyed. இப்போ இப்போ இந்த பாட்டு எழுத எழுதியிருக்கேன்னாங்க, அது அவங்க கூட உட்கார்ற சந்தோஷம் தானே தவிர எப்படியாவது இது வைரமுத்துவை பீட் பண்ணும் ஒரு பாட்டா இருக்கணும்னு நான் நினைக்கல. இவங்க கூட உட்காந்து எழுதணும்னு. அதான் மொழி போர் வேற நடந்துட்டு இருக்கிற நேரம். இது எதுக்கு வம்புன்னு நான் மொழியே இல்லாத மொழியில அந்த ஐடியா கொடுத்தது ரஹ்மான் தான். ஜிங்கிச்சாங்கிறது சைனீஸா கூட இருக்கலாம், ஜப்பனீஸா இருக்கலாம். அதனால நாங்க இன்னொரு லாங்குவேஜ் போயிட்டோம். அது எங்களோட மும்மொழி திட்டம். ஏன்னா சைனாங்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு போகணுங்கிற ஆசை எங்களுக்கு எல்லாம் இருக்கு. ஏன் ரஹ்மான் ஷோ சைனால நடக்கூடாதா? அவருக்கு சப்டைட்டில் போட வேணாமே, எங்களுக்கு சப்டைட்டில் போடணும், அவருக்கு சப்டைட்டில் போட வேணாம். அப்படி கை காட்டினாருன்னா கை தட்டிடுவோம். So I want that all to happen. It is happening. This is the beginning, and uh, all the ladies in the film look so beautiful. And uh, the good word came from Joju. Thank you. <laughs> And so many technicians behind the screen, the production. It's not an easy production, but everybody made it look easy. And, uh, you know, editing ஆகட்டும், சவுண்ட் ஆகட்டும், நான்லாம் கேட்டுட்டேன். அது எப்படி பேசாமல் இருக்கிறதுங்கிறத, அடக்கி வாசிக்கிறது எப்படின்றது தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். It'll be one of the best sounds, best cinematography. Of course, music எல்லாம் நீங்கள் ஏற்கனவே அவங்களுக்கு மெடல் மாட்டி விட்டீங்க, அதனால அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. This is the kind of cinema I would like to see, and I'm glad that I got to produce it and act in it. Thank you.